சரத்தை போல நிறைய ஆண்கள் இந்த மாதிரி சுயநலம் பிடித்த பெண்களினால பொய்யான காதல் என்கின்ற பெயரால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. நானும் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு பொய்யான ஒரு காதல் அனுபவமும் இந்த மாதிரி பொய்யாக நடித்த ஒரு பெண்ணால் பட்ட வலியினுடைய உண்மையான ஆழம் எனக்கும் புரியும்.
அவன் யாரையோ எஸ்ஐ லவ் பண்றாளாமா, வைத்தீஸ்வரன் கோயில் எஸ்ஐ லவ் பண்றேன்னு சொல்றாமா. என்னால இருக்க முடியலமா, என்னால வாழவே பிடிக்கலம்மா, நான் சாவ போறேம்மா. அம்மா, செத்துட்டா எங்க அப்பாவி சண்டை போட்டுக்காம இருக்க சொல்லுங்கம்மா. அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டாமா, பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாமா.
மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த சரத் என்பவர் 5 வருஷத்துக்கு முன்னாடி குவைத்துக்கு பணிக்காக போயிருக்கார். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய ரூமில் தூக்கு போட்டு இறந்த செய்தி தமிழகம் முழுவதையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஆடியோவை தன்னுடைய குடும்பத்தாருக்கு அனுப்பிவிட்டு அப்புறம் இறந்திருக்கார். அந்த ஆடியோவை கேட்கும் பொழுது உண்மையிலேயே அவர் எந்த அளவுக்கு அந்த ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கிறார் அப்படின்றதும், அந்த நம்பிக்கை துரோகத்தை ஏற்க முடியாத அளவிற்கு அவருடைய மனநிலை எப்படி சுக்குநூறாக உடஞ்சிருக்குன்றத அது உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு நிகழ்வை அனுபவிச்சவங்களுக்கு தான் அதனுடைய வலியினுடைய ஆழம் தெரியும். சரத் என்பவரும் சங்கீதா என்பவர்களும் 10 வருஷமாக காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி சரத் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக குவைத்துக்கு ஓட்டுநராக பணிக்கு போயிருக்கார். இந்த சூழ்நிலையில் 2 பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த சங்கீதாவும் சங்கீதாவுடைய அம்மாவும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காக சரத் என்பவரிடம் அடிக்கடி குடும்ப சூழ்நிலைக்காக செலவுக்காக பணமும், ஏன்னா அந்த பையனும் அந்த பெண்ணை தன்னுடைய மனைவியாக பாவிச்சதுனால காதலனுடைய முழு நம்பிக்கையோட அந்த பெண்ணுக்காக எல்லா உதவிகளையும் நகைகளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதனை அடுத்து சமீபத்தில் ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய டூ வீலர் காணுன்னு சொல்லி சங்கீதா என்பவர் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க போகிறாங்க. அந்த இடத்துல அந்த காவல் நிலையத்தில் எஸ்ஐயா இருந்த சூரியகுமார் என்பவருக்கும் இந்த சங்கீதா என்கின்ற பெண்ணுக்கும் இந்த கம்ப்ளைண்டினுடைய அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நட்பு அடுத்து காதலாக வேற ஒரு பாதையில் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இதனை அடுத்து சரத்தும் இந்த சங்கீதா என்கின்ற பெண்ணுக்கும் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக முரண்பட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் சங்கீதா என்கின்ற ஒரு பெண் அந்த எஸ்ஐயோட தனிமையில் இருக்கக்கூடிய புகைப்படத்தையும் வீடியோ காலில் நானும் அவரும் லவ் பண்ணுறோம், நான் உன்னை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சரத் என்பவரை நிராகரித்து நீங்கள் என் வாழ்க்கையிலிருந்து போ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வார்த்தைகள் சொன்னதாக சரத் என்பவர் ஆடியோ பதிவிட்டு தூக்கிட்டு இறந்திருக்கிறார். அந்த ஆடியோவை நீங்கள் கேட்கும் பொழுது தன்னுடைய அம்மாவுக்கு அனுப்பிச்ச ஆடியோவில் அந்த பெண் என்னை காதலிக்கவே இல்லைன்னு சொல்லுதுமா அப்படின்னு அவர் அழுது அழுகையும், வேறு ஒரு நபரிடம் அந்த பெண் தன் அந்த எஸ்ஐயோட தனியாக இருந்து அந்த வீடியோ காலில் நாங்கள் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசின வார்த்தை, இதை வச்சு அழும்பொழுது உண்மையிலேயே அவர் அந்த பெண்ணை எந்த அளவுக்கு காதலிச்சிருக்கிறார் அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது.
அது ஆத்மார்த்தமாக அந்த பெண்ணை மட்டுமே நம்பிய ஒரு நபர் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை தன்னால் தாங்கவே முடியல. அடுத்து தன்னுடைய வாழ்க்கை அந்த பெண்ணோட தான் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு இருந்த சரத் என்பவர் இந்த சங்கீதா என்கின்ற ஒரு பெண் கல் நெஞ்சத்தனமாக தன்னுடைய சுய லாபத்திற்காக 10 வருஷ காதலை குழி தோண்டி புதைச்சிட்டு ஒரு சுயநலமாக மாறியதனுடைய விளைவு சரத் என்பவர் தூக்கிட்டு இறந்திருக்கிறார். இது சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெண் ஆடியோ வெளியிட்டு விட்டு இறந்த விஷயத்துக்கு தமிழகம் முழுக்க பொங்கி எழுந்தது. சமூக வலைதளங்கள்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இதே ஒரு பெண் ஒரு பையனை ஏமாத்துனதுனால அந்த பையன் தூக்கு போட்டு இறந்திருக்கிறார். இந்த செய்தியை தமிழகத்தில் யாரும் பரபரப்பாக பேசவே படலை. இங்கே இறப்பு என்பது யார் இறந்திருக்கிறார், அது ஆணா பெண்ணா என்பதை வைத்து தான் இந்த செய்திகள் பரபரப்பாக்கப்படுது. இதே ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆடியோ வெளியிட்டு இறந்திருந்தா அந்த பையனை கைது செய்து அந்த பையனை இது பண்ணுற வரைக்கும் சும்மா இருக்காது இந்த சமூகம். இப்போ ஒரு பையன் இறந்ததுக்காக அந்த பெண்ணை எதிர்த்து யாரும் இப்படி ஒரு குரலை கூட அதிகமாக எழுப்பவே கிடையாது. உண்மையிலேயே அந்த பையன் அந்த பெண்ணை எந்த அளவுக்கு காதலிச்சிருக்கிறான்றதை தான் அழுது பதிவிட்ட 2 ஆடியோவில் தெரிய வருது. இந்த மாதிரி ஒரு பெண்ணினுடைய சுயநலத்திற்காக பாதிக்கப்பட்ட எத்தனையோ ஆண்கள் வெளியே சொல்ல முடியாமல் இன்னும் கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.